நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். வயிற்றுக் கோளாறு. வயிற்றுக் கோளாறுக்கு பாட்டியின் மருந்து. சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பலவித காரணங்களால் வயிறு சரியாமையாலும் வயிற்றுக்கடுப்பு, வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகள் ஏற்படும். இவைகளை போக்கிக் கொள்ள பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை நான் உங்களுக்கு சொல்லியுள்ளேன். மாதுளம்பழத்தோல் சிறிதளவு எடுத்து அதை முக்கால் புட்டி தண்ணீரில் வேக வைத்து தண்ணீர் அரை புட்டியாக வரும் வரை காய்ச்சவும். இதனுடன் கொஞ்சம் கிராம்பையும் நசுக்கி போட்டு இந்த கஷாயத்தில் வேளைக்கு 1.5 அவுன்ஸ் கொடுத்தால் வயிற்றுப்போக்கும் வயிற்றுக்கடுப்பும் நிற்கும். வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து கொடுத்தால் வயிற்றுளைச்சல் நிற்கும், உடம்பு குளிர்ச்சி அடையும். பூண்டு, ஓமம், பெருங்காயம், இஞ்சி, சுக்கு ஆகியவற்றை நன்றாக இடித்து கஷாயம் வைத்து அரை அவுன்ஸ் எடுத்து அத்துடன் அரை அவுன்ஸ் வெற்றிலைச்சாறு கலந்து அதில் பாதி அளவு கொடுத்தால் குழந்தைகளின் வயிற்று உபுசம் போகும். மாங்கொட்டையின் பருப்பை உலர்த்தி தூள் செய்து அரை ஸ்பூன் எடுத்து அதை தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு கொடுக்க வயிற்றுப் பூச்சிகள் வெளியே வந்து குழந்தையின் வயிற்று உபாதை நீங்கிவிடும். வயிற்றுக் கோளாறுக்கு பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை சொல்லியுள்ளேன். நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.